உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாதங்களை கொடுத்தவரை நினைப்பது என்பதே. தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை நீர் அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்பொழுது என் 2 குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கிக் கொள்ள வந்தான் என்றாள். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உன்னிடத்தில் இருக்கும் எண்ணெயை பாத்திரங்களில் வார்த்துவிடு, நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். வேற எந்த பாத்திரங்களும் இல்லாத போது பாத்திரங்களில் எண்ணெய் நிரம்புவது நின்று போயிற்று. பிறகு அந்த விதவை நடந்த அற்புதத்தை பற்றி எலிசாவினிடத்தில் வந்து சொன்னாள். அதற்கு அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். நாம் இங்கே அந்த ஸ்திரீயிடம் இருந்த விசுவாசத்தை பார்க்க வேண்டும். முதலில் தீர்க்கதரிசியிடம் போய் சொன்னாள். பிறகு எலிசா சொன்னபடியே செய்தாள். அற்புதம் நடந்த பிறகும் தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தானே தீர்மானிக்காமல் தேவனுடைய ஊழியக்காரனிடத்தில் நடந்தவைகளை அறிவித்தாள். பிரியமானவர்களே, நாம் கஷ்டத்திற்கு உள்ளாகும் போது கர்த்தரிடத்தில் முறையிடுகிறோம், ஜெபிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்ததும் நாம் கொண்டாடுகிறோம், அனுபவிக்கிறோம். பிறகுதான் கர்த்தரிடத்தில் திரும்பி வருகிறோம். ஆனால் அந்த ஸ்திரீ அப்படியல்ல. அற்புதம் நடந்ததும் உடனே தேவனுடைய மனிதனிடத்தில் வருகிறாள். பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், அதே போல நாம் முதலில் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தவரை நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அந்த ஸ்திரீயைப் போல நாமும் கூட கொடுத்த ஆசீர்வாதத்தை என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய அற்புதங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபையினால் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்து நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.